யூதர்களுக்கென்று ஒரு தனி நாடு வேண்டும் என்பதற்காக யூத தேசிய நாடு என்கிற பெயர்ல ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்கிற ஒப்பந்தம் தான் நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக இதே மாதிரியான ஒரு நாளிலே போடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் போடப்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பாலஸ்தீனத்திற்குள் இஸ்ரேல் உருவாக்கப்பட்டு எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாலஸ்தீனத்தையும் தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்கிற அறிவிப்பை உத்தியோகபூர்வமாக பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஸ்டாமர் சற்று நேரத்துக்கு முன்பதாக அறிவித்திருக்கிறார். மிகவும் பரபரப்பான, மிகவும் அனைத்து மக்களாலும் வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பாக இந்த அறிவிப்பு ஸ்டாமரினால் விடுக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன அரசாங்கத்தை தனி அரசாங்கமாக அங்கீகரிப்பது என்பது இஸ்ரேலுக்கு பெரிய அச்சுறுத்தல் அப்படிங்கிறாரு. ஏண்டா, பாலஸ்தீனம்ங்கிற ஒரு நாட்டுக்குள்ளதான் உங்க நாட்டையே நீங்க போய் உருவாக்கி இருக்கிறீங்க. உருவாக்கிப்பட்டு பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறது எங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்றானா இருந்தால் எவ்வளவு பெரிய இடும்பு பேச்சாக இருக்கும். இன்னைக்கு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, இது பயங்கரவாதத்திற்கு கொடுக்கிற மிகப்பெரிய வெகுமதி அப்படின்னு சொல்லி நாங்க இதை கண்டிக்கிறோம், ஸ்டாமருடைய அறிவிப்பை நாங்க கண்டிக்கிறோம். இது என்னன்னா வரலாற்று வெற்றியாக பாலஸ்தீனர்களுக்கு அமைந்திருப்பது மட்டுமல்லாம பெஞ்சமின் நெதன்யாகு உள்ளிட்ட இஸ்ரேலியர்களுக்கு மிக பெரும் வரலாற்று தோல்வியாக இது மாறி இருக்கிறது. அதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, அடுத்த தேர்தலுங்கிறது பெஞ்சமின் நெதன்யாகுக்கெல்லாம் நிக்க இடமில்லாம போகக்கூடிய தேர்தலாக மாறிடுச்சு. என்னன்னா, ஆல்ரெடி காசாவில் யுத்தம் பண்ண போய் தங்களுடைய இராணுவம் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இஸ்ரேல் படுதோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு வருஷமா யுத்தத்தை முடிக்க முடியல, பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வர முடியல, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிச்சொலிக்க முடியல. இவ்வளவும் பண்ண முடியாத ஒரு இக்கட்டில் இருக்கிற போது இப்பொழுது சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானாம்ன மாதிரி அவன் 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 வேலையை பார்த்துக்கிட்டு தெரிஞ்ச நேரத்தில் இப்ப இந்த யுத்தம் ஆரம்பிச்ச காரணத்தினால எந்த நாடுகளெல்லாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இருந்ததோ அந்த நாடுகளே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு தலைப்பட்டு விட்டன என்பதை தாண்டி இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான விவகாரமும் வெளியாகி இருக்கிறது. என்னன்னா, இம்மானுவேல் மெக்ரான் பிரான்சும் நாளைய தினம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு எழுநூற்று பதினாறாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது பாலஸ்தீனத்தில், பாலஸ்தீனத்தை ஒட்டிய சர்வதேச நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு எழுநூற்று பதினாறாவது நாளாக இருக்கிற அதே நேரம் பல்ஃபர் என்கிற ஒரு பிரகடனம் உண்டாக்கப்பட்டு நூறு ஆண்டுகளை தாண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அதே போன்று பாலஸ்தீனம் என்கிற பிரதேசத்துக்குள்ளாக இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை பலவந்தமாக பிரித்தானியா உருவாக்கி எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகுண்டான ஒரு நாளிலே தான் நாம் அத்தனை பேரும் இந்த விவகாரங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த பல்ஃபர் என்கிற பிரகடனம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக உருவாக்கப்பட்டது எதுக்காகன்னு சொன்னால், பல்ஃபர் என்கிற ஒருவனால் உருவாக்கப்பட்டது. யூதர்களுக்கென்று ஒரு தனி நாடு வேண்டும் என்பதற்காக யூத தேசிய நாடு என்கிற பெயர்ல ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்கிற ஒப்பந்தம் தான் நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக இதே மாதிரியான ஒரு நாளிலே போடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் போடப்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பாலஸ்தீனத்திற்குள் இஸ்ரேல் உருவாக்கப்பட்டு எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாலஸ்தீனத்தையும் தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்கிற அறிவிப்பை உத்தியோகபூர்வமாக பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஸ்டாமர் சற்று நேரத்துக்கு முன்பதாக அறிவித்திருக்கிறார். மிகவும் பரபரப்பான, மிகவும் அனைத்து மக்களாலும் வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பாக இந்த அறிவிப்பு ஸ்டாமரினால் விடுக்கப்பட்டிருக்கிறது. காசாவினுடைய யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இத்தனை நாட்களுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வந்திருந்தாலும் இனிமேலும் பொறுக்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இந்த அறிவிப்பை பிரித்தானியாவினுடைய பிரதமர் வெளியிட்டிருக்கிறார். ஏன்னா உள்நாட்டு குழப்பம் உச்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கணும்னு பொதுமக்கள் கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேலும் பிரித்தானியாவால் இதை தாமதிக்க முடியாது என்பது அவருக்கும் தெரியும். இன்னும் சொல்ல போனால் கடந்த வாரம் பிரித்தானியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிக தெளிவாக இது தொடர்பாக தன்னுடைய ஆட்சேபனையை பிரித்தானியாவுக்கு சொல்லிட்டு போயிருந்தார். நீங்க இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருந்தார். ஏன்னா இது ஒரு வரலாற்று தீர்மானமாக மாறி இருக்கிறது. உண்மையில் வரலாற்றில் ஸ்டாமர் பேசப்படுவார் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. ஏன்னா இவங்க தான் இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை அநியாயக்காரர்களை ஒரு நாடாக உருவாக்கியவர்கள். இவர்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பார்கள் என்பது யாரும் கனவிலும் நினைக்காத ஒரு காரியம். அந்த காரியம் நடந்தேறி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பாலஸ்தீனம் தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்பதை ஐநாவிலும் பிரித்தானியா உறுதிப்படுத்த இருக்கிறது. இது தொடர்பாக பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஸ்டாமர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ட்விட்டர்ல அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு Video அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையிலான அமைதிக்கான நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கும் விதமாகத்தான் இந்த அங்கீகாரத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரித்த நூற்றி ஐம்பதாவது நாடாக நாங்கள் இருக்கிறோம்ங்கிறார். ஏன்னா இன்றைக்கு மூணு நாடுகள் அங்கீகாரத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. கனடா, ஆஸ்திரேலியா, அத்தோட சேர்த்து பிரித்தானியாவும் அங்கீகரித்திருக்கிறது. எனவே நூற்றி நாற்பத்தி ஏழாக இருந்தது நூற்றி ஐம்பதாக மாறி இருக்கிறது. இன்ஷால்லா நாளைய தினம் ஐநாவினுடைய பொதுச்சபையில மேலும் ஏழு நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க இருக்கின்றன. அந்த ஏழு நாடுகளும் அங்கீகரிக்கிற போது நூற்றி ஐம்பத்தி ஏழாக பாலஸ்தீனத்திற்கான அங்கீகாரம் பெற்ற நாடுகள் உயர்வடையும் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் வரும் வாரங்களில் நாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மேல நிறைய தடைகளை கொண்டு வர இருக்கிறோம்னு ஸ்டாமர் சொல்லியிருக்கக்கூடிய அறிவிப்பும் வெளியாகி. இது தொடர்பாக இன்றைக்கு டெலிகிராஃப் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆர்டிக்கல் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஸ்டாமரை பொறுத்தவரையில பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிச்சிட்டாரு. அங்கீகாரம் கொடுத்ததற்காக இஸ்ரேலியர்களிடமிருந்து மற்றவங்களிடமிருந்து வரக்கூடிய எதிர்ப்பை தணிக்கிறதுக்காகத்தான் பாலஸ்தீன போராளிகள் மீதும் நாங்கள் தடைகளை விதிக்க போகிறோம் என்கிற செய்தி அவர் சொல்லியிருக்கிறார் என்று இன்றைக்கு டெலிகிராஃப் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய அரசை பிரித்தானியா அங்கீகரித்ததை ஸ்காட்லாந்து ஆதரித்திருக்கிறது, நாங்கள் அதை வரவேற்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. ஸ்காட்லாந்தினுடைய அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய, வெளிவிவகார அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இன்றைக்கு பாலஸ்தீனத்தை பிரித்தானியா அங்கீகரித்திருக்க, ஆனால் இதெல்லாம் டூ லேட், நீங்க எப்பொழுதுமே எப்போதோ அங்கீகரித்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு தான் சொல்கிறாரு. மேலதிக தடைகளையும் நீங்க இஸ்ரேல் மேல கொண்டு வரணும், ஆயுத தடை கொண்டு வரணும், அவங்களுக்கு ஆயுதம் விற்கக்கூடாது, இந்த மாதிரி காரியங்களையும் நீங்க முடிவெடுக்கணும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு இது தொடர்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அறிவிப்புங்கிறத விட ரொம்ப புலம்பி இருக்கிறாருங்கிறத தான் நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. என்னன்னா, பாலஸ்தீன அரசாங்கத்தை தனி அரசாங்கமாக அங்கீகரிப்பது என்பது இஸ்ரேலுக்கு பெரிய அச்சுறுத்தல் அப்படிங்கிறாரு. ஏண்டா, பாலஸ்தீனம்ங்கிற ஒரு நாட்டுக்குள்ளதான் உங்க நாட்டையே நீங்க போய் உருவாக்கி இருக்கிறீங்க, உருவாக்கிப்பட்டு பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறது எங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்றானா இருந்தால் எவ்வளவு பெரிய இடும்பு பேச்சாக இருக்கும். இன்னைக்கு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, இது பயங்கரவாதத்திற்கு கொடுக்கிற மிகப்பெரிய வெகுமதி அப்படின்னு சொல்லி நாங்க இதை கண்டிக்கிறோம், ஸ்டாமருடைய அறிவிப்பை நாங்க கண்டிக்கிறோம். யுத்தத்தில் இறுதி முடிவை அடைவதற்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை ஒழிப்பதற்கும் எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வருவதற்கும் நாங்கள் வந்து வலுவாக போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நீங்க பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறதாக இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறீங்க. நான் பாலஸ்தீனம் தொடர்பான ஐநாவினுடைய அமர்வுக்கு கலந்து கொள்ள இருக்கிறேன். அதற்கு பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை நான் சந்திக்க இருக்கிறேன். சந்திச்சு பேசும்போது அவரிடத்துல மேலதிகமான பல விவகாரங்களை கலந்துரையாட இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறாரு. இதெல்லாம் என்னன்னா, சந்திச்சுட்டு வந்து என்ன செய்வாங்க, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பொதுமக்களை கொல்ல போறாங்க, அவ்வளவுதான் நடக்க போகுதே தவிர வேற எதையும் இதில் அவரால் பண்ண முடியாதுங்கிறது அவருக்கு தெரியும். இது என்னன்னா வரலாற்று வெற்றியாக பாலஸ்தீனர்களுக்கு அமைந்திருப்பது மட்டுமல்லாம பெஞ்சமின் நெதன்யாகு உள்ளிட்ட இஸ்ரேலியர்களுக்கு மிக பெரும் வரலாற்று தோல்வியாக இது மாறி இருக்கிறது. அதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, அடுத்த தேர்தலுங்கிறது பெஞ்சமின் நெதன்யாகுக்கெல்லாம் நிக்க இடமில்லாம போகக்கூடிய தேர்தலாக மாறிடுச்சு. என்னன்னா, ஆல்ரெடி காசாவில் யுத்தம் பண்ண போய் தங்களுடைய இராணுவம் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் படுதோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு வருஷமா யுத்தத்தை முடிக்க முடியல, பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வர முடியல, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிச்சொழிக்க முடியல. இவ்வளவும் பண்ண முடியாத ஒரு இக்கட்டில் இருக்கிற போது இப்பொழுது சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானாம்ன மாதிரி அவன் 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 வேலையை பார்த்துக்கிட்டு தெரிஞ்ச நேரத்தில் இப்ப இந்த யுத்தம் ஆரம்பிச்ச காரணத்தினால எந்த நாடுகளெல்லாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இருந்ததோ அந்த நாடுகளே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு தலைப்பட்டு விட்டன என்பதை தாண்டி இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான விவகாரமும் வெளியாகி இருக்கிறது. என்னன்னா, இம்மானுவேல் மெக்ரான் பிரான்சும் நாளைய தினம் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க இருக்கிறது. இப்படி அங்கீகரிக்கிற போது ஐநாவினுடைய சபையில் இருக்கக்கூடிய வீட்டோ பவர் கொண்ட ஐந்து நாடுகள்ல நான்கு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்ததாக ஆகிவிடும். அதே போன்று இன்றைக்கு கனடா பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிச்சதாக சொல்லியிருக்கிறாங்க. கனடா, அதே போன்று பிரித்தானியா, அதே நேரத்தில் பிரான்ஸ், இந்த மூணு நாட்டையும் எடுத்துக்கிட்டோம்னா ஜி செவன் நாடுகள்ல மூன்று நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஒப்புக்கொள்கின்றன என்கிற அர்த்தம் இங்கே வெளிப்படுகிறது. இப்படி பல விவகாரங்கள்ல பாலஸ்தீனத்திற்கு இதிலே முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் யுத்தம் நிற்க போறதில்லை, அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறாங்கிறதுனால உடனே யுத்தம் நின்றும் என்ற அர்த்தம் இல்லை. யுத்தம் நிற்பதற்கும் இந்த அங்கீகாரத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் இதற்கு பிறகு நிலைய சலுகைகள், அதே போன்று பாலஸ்தீனம் தனி நாடு என்கிற ஐநாவினுடைய ஒட்டுமொத்த ஆதரவை பெறுவதற்கு இதுவெல்லாம் பெரிய வாய்ப்பாக அமையப் போகிறது என்கிற நிலையில தான் இன்றைக்கு பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மெக்ரான் இது தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில ஏன் நீங்க பலஸ்டைனை தனிநாடா அங்கீகரிக்கிறீங்கன்னு சொல்லும் போது அதுக்கு பதில் சொல்றாரு எப்படின்னா, பாலஸ்தீனத்தில் இவ்வளவு ரெண்டு ஆண்டுகளாக யுத்தம் நடக்குது, என்னத்தை கண்டுட்டீங்கன்னு கேட்கிறாரு. ரெண்டு ஆண்டா யுத்தம் பண்றீங்களே, என்னத்தை கண்டீங்க? பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிச்சீங்களா? அழிக்க முடியல. பாலஸ்தீனத்தில் உங்க பணைய கைதிகளை உயிரோட மீட்டு வந்துட்டீங்களா? அதையும் செய்ய முடியல. ரெண்டு வருஷமா உங்களால யுத்தத்தை முடிக்க முடியாம இருக்குது, இது உங்களுக்கு தோல்வி இல்லையா? அதை தாண்டி அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை போராளிகள் நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தாங்களோ அதே எண்ணிக்கையோடு இப்பயும் இருக்கிறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது பலஸ்டைன் போர்சஸ் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்கன்னு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோங்க. இப்பொழுதும் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. அப்ப எத்தனை பேரை கொன்றதா சொல்றீங்களே, அத்தனை பேரும் பொதுமக்களை தான் கொண்டிருக்கீங்க. இவ்வளவு காலமா நம்ம இதை சொல்லி வர்றோம், அது வேற விஷயம். இன்றைக்கு பிரான்சினுடைய அதிபரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்கிறாருன்னு கேட்டா, இந்த யுத்தத்தால் நீங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய போராளிகளை அழிக்கவே இல்லை, வெளிநாடுகளில் இருந்த தலைவர்களை உள்ள புகுந்து வெளிநாடுகளுக்குள்ள சுதந்திரமாக இருக்கிற நேரத்தில் கொன்னீங்களே தவிர பாலஸ்தீனத்துக்குள்ள நீங்க எத்தனை போராளிகளை கொன்னீங்க என்று சொல்லி அவர் இன்றைக்கு கேள்விகளை எழுப்புறது மட்டுமல்லாம, இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்கிற உரிமை இருக்குது, அதுக்காக அப்பாவிகளை கொல்ல முடியும் என்கிற அனுமதியை நாங்க தர முடியாது.
காசாவில் இஸ்ரேல் நிரந்தரமான யுத்தம் ஒன்றை செய்வதற்கு எத்தனிக்கிறது, அதற்கு ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. எனவேதான் நீங்க நீண்ட காலம் ரெண்டு வருஷம் செஞ்ச யுத்தமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இனிமே இந்த யுத்தத்தை நிறுத்துங்க. அதனால தான் பாலஸ்தீனத்தை நாங்கள் தனி நாடாகவே அங்கீகரிக்கிறதுக்கு முனைப்படுத்திருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு மிக தெளிவாக இம்மானுவேல் மெக்ரான் சொல்லிவிட்டு கடைசியாக சொல்றார், நேர்மையாக சொல்லணும்னா அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்பதாகவே நாங்கள் அத்தனை பேருமே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிருக்கணும். ஆனால் நாங்கள் அப்போ அங்கீகரிக்கலை. அப்போ அங்கீகரிச்சிருந்தா பல பிரச்சனைகள் முடிஞ்சிருக்குங்கிறார். உண்மையும் தான். இன்னைக்கு மக்ரான் சொல்ற மாதிரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு பிறகு பாலஸ்தீனம் தனி நாடு என்ற ஐநாவில் அங்கீகாரம் பெறும்ல இன்ஷா அல்லாஹ். அப்படி அங்கீகாரம் பெறுகிற டைம் முழு உலகமும் ஒப்புக்கொள்கிற ஒரு நேரம் வரும்ல. அப்ப இதே மாதிரி நிறைய ஜனாதிபதிகள் புலம்புகிற ஒரு தருணம் வரும். நாங்கள் என்னைக்கோ இதை செஞ்சிருந்தா இவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டிருக்காது என்று புலம்புகிற ஒரு நிலை வரும். இன்னைக்கு இம்மானுவேல் மக்ரான் அந்த புலம்பலை சொல்லி இருக்கிறார் என்கிற நிலையோடு மேலதிகமாக மக்ரான் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறது, அதே மாதிரி பிரித்தானியா பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறது, இதுக்கெல்லாம் முஸ்லிம் டேஸ்போராவினுடைய முஸ்லிம் புலம்பெயர் அமைப்புகளுடைய அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம் அமைப்புகளுடைய அழுத்தம் தான் காரணம் என்று சொல்றிய. எந்த அழுத்தமும் எங்களுக்கு கிடையாது. உள்நாட்டு அழுத்தங்களை வச்சு நான் வெளிநாட்டு தீர்மானங்களை எடுக்கிறதே கிடையாது. இந்த தீர்மானம் மனிதநேய அடிப்படையில் எடுக்கப்பட்ட தீர்மானம் என்று சொல்லி மிக தெளிவாக சொல்லிவிட்டு மக்ரான் என்ன சொல்றாருன்னா, நீங்க தொடர்ந்து காசாவில் யுத்தம் தான் பண்ணுவீங்கன்னா ஐரோப்பிய யூனியன் வழியாக உங்கள் மீது மேலதிக தடைகளையும் நாங்கள் கொண்டு வருவோம் என்கிற எச்சரிக்கையும் விடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டினுடைய முன்னாள் உறுப்பினரும் பலாத் கட்சியினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய ஹனீன் சோபிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்றைக்கு கைது செய்திருக்கிறது. இவங்க தான் ஹனீன் சோபி. இவங்க அங்க ஒரு அரபு கட்சி நடத்துறாங்க. இவங்க பாலஸ்தீன இஸ்ரேலிய குடியுரிமை கொண்டவர்கள். இவங்க பிறந்தது பழைய பாலஸ்டைன் என்கிற தேசத்துக்குள்ள, அந்த பகுதியை தான் இப்ப இஸ்ரேல் இஸ்ரேல்னு ஆக்கி வச்சிருக்கிறான். அங்க பிறந்தவங்க இவங்க இப்பொழுது இருக்கிறதெல்லாம் இஸ்ரேலுக்குள்ள தான். இஸ்ரேலில் தேர்தலில் போட்டியிட்டு எம்பியாகவும் இருந்தாங்க. இப்ப எம்பியாக இல்லை. இன்றைக்கு திடீரென உள்ள புகுந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறாங்கிற காரணத்தை சொல்லி இவங்களை இஸ்ரேலிய அரசாங்கம் கைது செய்திருக்கிறது என்கிற நிலையில தெற்கு இஸ்ரேல் பகுதிகளில் இன்றைக்கு மூன்று ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆரம்பமாக இந்த தாக்குதல்களை யமன்ல இருக்கிற ஹூதிகள் நடத்தி இருக்கலாம் என்கிற செய்திகள் சொல்லப்பட்ட நிலையில ஹூதிகள் நடத்தவில்லை, உண்மையாகவே இந்த தாக்குதலை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தான் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அஸ்தோது நகரத்தை நோக்கித்தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்திய தாக்குதல் ஒன்றில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வெஹிக்கிளுக்கு அட்டாக் நடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய சூழலையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் ஒரு செய்தியை நீங்க பார்க்கலாம். ஒரு சில பேர் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய நிலையை நம்ம அவதானிக்க முடிகிறது. இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்ட ட்ரோன்கள் நிரம்பிய ஒரு கப்பலை ஈரான் மடக்கி பிடிச்சிட்டாங்க, ஈரான் கைப்பற்றிட்டாங்க என்கிற செய்தி பச்சை பொய்யான செய்தி. அப்படியான எந்த உத்தியோகபூர்வமான செய்திகளும் உத்தியோகபூர்வமான எந்த விதமான ஊடகங்களிலும் இதுவரைக்கும் வெளியாகவில்லை என்பதையும் நீங்க கவனிச்சுக்கிறேன்னா, அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா இது பெரிய ஒரு மாஸ் மீடியாவில் வரக்கூடிய அளவுக்கு பெரிய சம்பவமாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஈரானும் இந்தியாவும் ஒரு நெருங்கிய நட்பு கொண்ட ஒரு நாடுகளாக இருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலோடும் இந்தியா நெருங்கிய நட்பு கொண்டிருக்கிறது என்கிறதுல மாற்று கருத்தில், அவங்க ஆயுதங்களை விற்பனை பண்றாங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு கப்பல் நிறைய ட்ரோனை அனுப்பி அதை ஈரான் மடக்கி பிடிச்சிருச்சு என்று சொல்லுவது பிழையான கருத்து. அது இதுவரைக்கும் அப்படியான ஒரு கருத்துக்கள் வெளியிடப்படவில்லை, எங்கேயுமே அப்படி நம்ம பார்க்க முடியாது என்பதையும் தெளிவு பெற்றுக் கொள்ளக்கூடிய அதே நேரத்தில் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராகவும் கொண்டு நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் ஐநாவினுடைய எண்பதாவது அவையிலே பாலஸ்தீனத்தை தனிநாடாக மொத்தமாக பதினோரு நாடுகள் அங்கீகரிக்க இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அந்த அங்கீகாரம் கிடைக்கிற நேரத்தில் உடனடியாக அந்த செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.